எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பணம் வருவதற்கான ஒரு ஏஞ்சல் நம்பரும் அந்த ஒரு பரிகாரமும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். பணம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. அன்றாட வாழ்க்கைக்கு எல்லாருக்கும் வந்து பண தேவை அதிகமாக இருக்குது. சில பேருக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு வந்து பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு மண் அகலாது இல்லை மண் கலையம் இல்லை அந்த சைனா களிமண் சொல்லுவாங்களே அதில் உள்ள ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன ஜார் இந்த மாதிரி விற்கும்ல, அதுக்கு அடியில் வந்து ஏழு நாலு ஒன்று என்ற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. மூடியில் வந்து அஞ்சு ரெண்டு ஜீரோ அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இது ரெண்டு நம்பரையும் நம்ம எழுதி வச்சுக்கலாம். அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த வீடியோ இந்த எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு ஜார் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக பண்ணிட்டு நீங்கள் அதை வந்து எழுதி வைக்கணும். இப்போ எழுதி வச்சுட்டோம் இல்லையா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது பண்ணணும். நீங்கள் வந்து சுக்கிர ஓரையில் பண்ணுங்கள். கல் உப்பு வாங்கிட்டு வாங்க. அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான கல் உப்பு வாங்கிட்டு வந்து அந்த ஜாரில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டுட்டிங்களா? போட்டுட்ட பிறகு இதில் வந்து நம்ம பேர் சொல்லாது அதை நம்ம வைக்க போகிறோம். அதாவது வசம்பு அது பேர், அதிலோட ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைக்க போகிறோம். இது ரெண்டையும் நம்ம உள்ளே வச்சிட்டோம்னா பணம் வந்து வசியமாகும். வசம்பு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. ஒரு ரூபாய் நாணயம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதற்கு மேலே நீங்கள் உப்பை போட்டுட்டு நல்லா அது மேலே நல்லா நிறைய போட்டுட்டு, இந்த கல் உப்பு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது, மகாலட்சுமிக்கு பிடித்தமானது. இன்னும் வெள்ளிக்கிழமை நீங்கள் வாங்கினீங்கன்னா பணம் வந்து சேரும். அதனால தான் வெள்ளிக்கிழமை நான் சுக்கிர ஓரையில் செய்ய சொல்கிறேன். சுக்கிர ஓரையில் நீங்கள் காலையில் பண்ணாலும் சரி, மத்தியானம் பண்ணாலும் சரி, இரவு பண்ணாலும் சரி, இரவு எட்டு டு ஒம்பது இருக்குது, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு இருக்குது. இந்த டைமில் நீங்கள் பண்ணி இந்த ஜாரை என்ன பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாமல் பூஜை ரூமில் கொண்டு போய் நீங்கள் வச்சிடணும். பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு தினமும் நீங்கள் வந்து பூஜை பண்ணுவீங்களா, ஊதுபத்தி காமிப்பீங்க, சாம்பிராணி காமிப்பீங்க, சூடம் இதெல்லாம் காமிப்பீங்களா, அந்த ஜாருக்கும் சேர்த்து காமிச்சிட்டு நீங்கள் அப்படியே உங்கள் வழிபாடை முடிச்சிருங்க. உங்களுக்கு தேவையான பணம் வந்து நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கோங்க, எனக்கு இவ்வளோக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மகாலட்சுமி கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் மகாலட்சுமிக்கு பூஜை என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணி முடிச்சிருங்க. இது வெள்ளிக்கிழமை பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இது இது வந்து பண்ணுவதால் உங்களுக்கு வந்து பண வரவு அதிகமாக வந்துட்டுருக்கும். அதாவது நீங்கள் இப்போ வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வரும். இல்லை உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு தொழில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சு அதன் மூலமாக பணம் வரும். இல்லை உங்களுக்கு பூர்வீக சொத்து ஏதாவது இருந்தால் வரும். இல்லை ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வருவதற்கு உண்டான வழி கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது பற்றும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், நோட்டில் வந்து அந்த நம்பர் சொல்லியிருக்கேன்ல, seven four one five two zero, இதை வந்து நீங்கள் நோட்டில் வந்து டெய்லியும் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஐம்பத்தஞ்சோ இல்லை நூற்றி எட்டோ எவ்வளவோ எழுதலாம்.
இது மட்டும் இல்லாமல் இடது கையில் மணிக்கட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நான் எழுதியிருக்கேன் பார்த்துங்க, five two zero eight zero eight seven four one. இதை வந்து நீங்கள் வந்து கையிலையும் நீங்கள் எழுதிக்கோங்க. டெய்லி க்ரீன் கலரில் எழுதிக்கோங்க. இது எழுதும்போது உங்களுக்கு வந்து பணம் அபரிவிதமாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூணுத்துலேயே மூணுத்துல எதை வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் இது மூணையும் நீங்கள் பண்ணிங்கன்னா ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு பண வரவு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இது நோட்லேயே நீங்கள் டெய்லி எழுதுங்க, கையிலையும் டெய்லி எழுதுங்க. இதை வந்து நீங்கள் வந்து கையில் வந்து எழுதிக்கலாம். கையில் எழுதியிருக்குது உங்களுக்கு இதுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தெரியாத இடத்துல நீங்கள் வந்து காலில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். அதுவும் இடது கையில் தான் எழுதணும், இடது காலில் தான் எழுதணும். க்ரீன் கலர் பெனில் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு பண வரவு கண்டிப்பாக அதிகமாக வரும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் இதே மாதிரி அதே கல் உப்பு நீங்கள் ஒன்று வாங்கிட்டு வரலாம் ஃப்ரெஷ்ஷாக. இல்லை இந்த இதுக்காக நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்களா அந்த கல் உப்பை நீங்கள் போட்டுட்டு இதே மாதிரி பண்ணுங்கள். அந்த வசம்பு துண்டை மட்டும் கலர் மாறி இருந்துச்சு, ஒரு மாதிரி ஆயிருச்சுன்னா அதை மட்டும் மாற்றிடுங்க. இந்த ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து திரும்பவும் நீங்கள் வைத்து கொள்ளலாம். இல்லைன்னா நீங்கள் புதுசாக ஒரு ஒரு ரூபா நாணயத்தை வச்சுக்கலாம். அந்த பண பணத்தை வந்து நீங்கள் பர்ஸில் கொண்டு போய் வச்சுக்கலாம். இல்லை பணம் இருக்கிற இடத்துல போய் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு பண வரவு அதிகமாக வரும். நல்ல ரெமெடி, இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், அற்புதமாக வேலை செய்யும். இந்த இந்த வெள்ளிக்கிழமையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருவதனால அன்னைக்கு மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த நாள். பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். பெருமாளை நம்ம வந்து வழிபட்டுட்டாலே மகாலட்சுமி தானாக வந்துடுவாங்க. அன்னைக்கு நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்னைக்கு நல்ல நாள், அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்த வாரங்கள் அதே மாதிரி பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.